எல்லோருக்கும் வணக்கம். Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். கடன் காணாமல் போகும், கடனே வராது. இதை தினந்தோறும் சமையலறையில் செய்யுங்கள், பணம் நன்றாக பெருகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது இரவு நேரத்தில் நம்ம வீடான வீட்டில் சுத்தபத்தமாக முடிஞ்ச அளவுக்கு பாத்திரங்களை பொழுதுலேருந்தே, ஏன்னா போட்டு வைக்காமல் நம்ம சமையல் செஞ்ச உடனேவே அந்த பாத்திரங்களை கழுவிக்கிட்டே இருந்தோம்னா பாத்திரம் சேராது. இப்போ கூட ஒரு ஒரு ஆர்டிக்கல் ஒன்று ஃபேஸ்புக்கில் உலா வந்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னா, தட்டை கழுவ கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்றாங்க. சாப்பிட்ட தட்டை அவங்கவுங்க கழுவி வச்சுட்டாலே அங்கே ஜாமான் சேர்றது கம்மியாகும். ஒரு நாளைக்கு ஒரு பிள்ளைங்க, ஒரு மூணு பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்க, ரெண்டு பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களுடைய தட்டே சேர்ந்துரும் இல்லைங்களா? அம்மாவுக்கு வேலை குறைவு குறைவு வரணும். எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, என்னோடய வீடியோஸ் பார்க்குற பிள்ளைங்களுக்கு அவங்களுடைய பிள்ளைங்களுக்கும் நான் சொல்ல வரேன், அம்மாங்களுக்கு உதவி பண்ணோம்னா நம்ம லைஃப் நல்லா இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கை நல்லாவே இருக்கும். நம்மளுக்கு படிப்பு இருக்கும் தான், படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனாலும் பெற்ற தாய்க்கோ தகப்பனுக்கோ நம்மளால் முடிஞ்ச உதவியை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா லைஃபு பிரகாசமாக இருக்கும். நான் சொன்னேன்னு கூட நீங்கள் உங்களுடைய பிள்ளைங்களுக்கு இதை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ கடன் கடன் காணாமல் போகணும். கடனே முதல்ல வரக்கூடாதுங்க. நம்மளுக்கு இப்போ நல்லா போயிட்டுருப்போம் லைஃபு, திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், நான் ஒரு கடை திறக்கலான் இருக்கேன், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. இப்போ கடனே இல்லாமல் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கோம் நம்ம லைஃபு. அப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை வரணும் இல்லைங்களா? அதுக்காக அந்த மாதிரி செய்யறது, அந்த மாதிரிலாம் பேசுறது. முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ண பாருங்கள். இல்லைப்பா நீ செய்கிற வேலையே நல்ல வேலை தான், நீங்கள் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. சரி, இப்போ நான் வீடு கட்டி கடன் வந்துருச்சுமா, வீடு கட்டி இந்த மாதிரி பிரச்சனை வந்துடுச்சுமா, கடனில் தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன், ரெண்டாவது பணம் என்பதே என்கிட்ட இல்லாமல் போகுது அப்படின்றவங்களுக்கு கூட இதை நீங்கள் இரவு நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் வந்து நிறைய பேர் பிள்ளைங்க என்ன பண்ணுறீங்கன்னா, என் வீடியோ ஃபுல்லாக தான் பார்க்குறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதிகம் பேர் என் வீடியோ இப்போலாம் உங்களுக்கெல்லாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வருதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் நான் வீடியோ போட்டேன்னா உடனே எனக்கு அவ்வளோ பேர் பார்ப்பாங்க, அவ்வளோ பேர் எனக்கு லைக் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ யாருமே எனக்கு அந்த அளவுக்கு பார்க்குறாங்களான்னு எனக்கு தெரியல. சரி, என் பிள்ளைங்க எப்படி இருந்தாலும் என் வீடியோஸு நான் போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். வீடியோ போகலனா கூட எனக்கு வந்து என்னென்னா அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு காட்டி நல்லா இருக்கணும். இப்போ எப்படி தாய் வந்து தான் பிள்ளைங்களை நல்லா தான் இருக்கணும்னு எந்த ஒரு தாயுமே அப்படி தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் இது. பணம் பெருகணும். பணம் வந்து நம்ம வீட்டில் எப்பவுமே பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. இது என்னைக்குமா செய்யலாம்? என்னைக்கு வேணாலும் செய்யுங்க. ஏன்னா தினந்தோறும் கூட செய்யுங்க. தினந்தோறும் இதை நீங்கள் செய்ய செய்ய வீட்டில் நல்ல ஒரு மகத்துவம், நம்ம வீட்டுக்கே ஒரு ஒரு ஐஸ்வர்யம் பெருகும். நான் விளக்கேற்றி செய்கிறேன், நீங்கள் வீடை சுத்தம் பண்ணிவிட்டு அடுப்பு மேடை மேலே வச்சு இதை செய்யுங்க. அடுப்பு மேடை மேலேயும் செய்யலாம், இல்லை கேஸ் அடுப்பு இருந்தால் ரொம்ப எச்சரிக்கையாக கீழே உக்காந்து கூட செய்யலாம். இது வேற்று மதத்தினரும் செய்யலாம், தவறு கிடையாது. என்னோடய வீடியோஸை நிறைய வேற்று மதத்தினரும் பார்க்குறீங்க, அதனால் நீங்கள் அவங்களும் செய்யலாம். இது சமையல் நேரத்தில், இரவு நேரத்தில் சமையல் அறையில் உக்காந்துக்கோங்க. இந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ வீடியோவில் சொல்ல போகிற பொருளெல்லாம் எந்த மாதிரி எரிக்கணும், எதை எப்போ எப்போ போடணுன்றதுலாம் அது ஐதீகமே இருக்குது. ஏன்னா நம்ம சொல்லுவாங்க இல்லைங்களா, பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது, பத்து வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வீடு வீட்டில் நம்ம வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணணும். எதுக்கு அது? யாகம் வளர்த்தணுன்றதுக்காக தான். அந்த புகையாகப்பட்டது நம்ம வீட்டில் இருக்கிறதெல்லாம் அடித்து விரட்டும். இப்போ நம்மளால் ரொம்ப அதிக பணம் கேட்குறாங்கங்க. அந்த கணபதி ஹோமம்னு கேட்டாலே குறைஞ்சபட்சம் எட்டாயிரம் ஒம்பதாயிரம் இல்லாத பண்ண முடியல. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுக்கு எந்த கணபதி ஹோமம் கணபதி ஹோமம் பண்ணனா ரொம்ப நல்லது தான். அதுக்காக அதை நான் தடை இல்லை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள். இதை மாதிரி செய்ய செய்ய நல்லதும் நடக்கும் நம்ம வீட்டுக்கு. இந்த சாம்பிராணி புகை போடும் பொழுது இதை செய்யலாம். முதல்ல நான் காட்டுறது வீடியோவில் என்னென்னா கிராம்பு. இந்த கிராம்பு எப்பவுமே மகாலட்சுமியோட அம்சம். நம்ம எதுக்கு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னே துளசி கூட ஒரு அஞ்சு கிராம்பை சேர்த்து வச்சு அந்த நகை வைக்கிற இடத்துல போட்டு வைங்க. நகை சேரும் உங்களுக்கு, நகைகளை இழுத்து கொண்டு வரும். நீங்கள் நினைக்கலாம், என்னம்மா ப தங்கம் விற்கிற விலையில இப்படி சொல்கிறீங்களா? அதுக்காக தான் நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மூணு பவுன்லேயே ஒரு செட்டு வந்துருச்சு இப்போலாம். அஞ்சு பவுனுக்கு அஞ்சு பவுன் போட்டாலே ஒரு செட்டு. அப்போ நகை செட்டு மாதிரி அழகழகாக செஞ்சு இப்போ விற்பனைக்கு வந்துடுச்சு. ஏன்னா வெயிட்டு கம்மியாக நம்மளால் முடியும். நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முடியும், வாங்க முடியும். நம்மளால் தங்கம் வாங்க முடியும். எப்படி வாங்குறதுன்னு மட்டும் யோசிக்காதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்பிக்கையோடு நீங்கள் செய்ய செய்ய நமக்கு தங்கம் சேரும். வீட்டில் கடன் இருந்தால் கூட படிப்படியாக அடைய ஆரம்பிக்கும். அந்த தரித்திரம் விலகும். ரெண்டாவது, ஒரு விஷயத்தை நீங்கள் பொருளை எடுத்து வைக்கிறீங்க, இது தேவைன்னு வைக்கிறோம், அது மாட்டு ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் தொடாமல் இருக்குன்னா அது நமக்கு தேவையில்லாத பொருள்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் காட்டுறது என்னென்னா கற்பூரம். இது வந்து இந்த சின்ன கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, அது என்னென்னா புகை வராது, அதுலேருந்து கரும்புகை வராது. அந்த மாதிரி ஒரு கற்பூரம் அது. அதையும் போட்டு எரிக்கலாம். இந்த சாதா கற்பூரமும் வெள்ளை கற்பூரமும் நீங்கள் போ போடலாம். இதில் இன்னும் ஒன்று ஆட் பண்ண போகிறேன், அதையும் முக்கியமான விஷயம் அது, அதையும் கேளுங்க. இப்போ கற்பூரத்தை ஏற்றிடுங்க. மனசு முழுவதும் உங்களுக்கு இங்கே தான் இருக்கணும். இந்த மகாலட்சுமியே போற்றி மகாலட்சுமியே நமக. இரவு நேரத்தில் இதை எரிச்சிட்டு போய் படுக்கும்போது நம்ம வீட்டில் வலம் வருவாங்க. யார்? மகாலட்சுமி வலம் வருவாங்க, குலதெய்வம், நம்மளுடைய முன்னோர்கள் இவங்கெல்லாம் வலம் வரும்போது இந்த மனம் நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது அவங்க மன நிம்மதி அடைஞ்சு நம்மளுக்கு ஒரு ஆறுதல் சொல்லுவாங்க. சொல்லுவாங்க இல்லைங்களா, திக்கற்ற தெய்வங்களுக்கு திக்கற்றவங்களுக்கு தெய்வம்தான் துணை. அது கூட மிளகு. இப்போது நான் நான் சொன்னேன் இல்லைங்களா, கடன் அடையிறதுக்கு நிறைய பேருக்கு இந்த டவுட் ஒன்று கேட்குறீங்க. என்னென்னா, மிளகு தீபம் வீட்டில் ஏற்றலாமா? ஏன் ஏ தாராளமாக ஏற்றலாம். இன்னொரு விஷயம் பிள்ளைங்களுக்கு சொல்லணும். நாய்களுக்கு யாரெல்லாம் நாய்களுக்கு அன்பாக பாசமாக அந்த உணவோ ஒரு பிஸ்கெட்டோ வாங்கிட்டு போய் நீங்கள் போடுறீங்கன்னா காலபைரவர் உங்களுக்கு துணை இருப்பார். அதை விட இன்னொரு விஷயம், அந்த காலபைரவருக்கு தானே இந்த மிளகு தீபம் ஏற்றுவோம். அந்த மாதிரி மிளகை போடுங்க. இப்போ இந்த கற்பூரம் எரியும் போது அந்த கிராம்பு கூட சேர்ந்து எரியும் பொழுது, அது கூட சேர்த்து இந்த மிளகும் எரியும் பொழுது சகல ஐஸ்வர்யம் நம்ம வீட்டில் பெருக ஆரம்பிக்கும். இதோடு சேர்த்து அந்த புகை, அந்த புகையாகப்பட்டது அந்த கிச்சனில் நீங்கள் வந்து ஒரு ஒரு நாளும் செய்யுங்க. ஹாலில் செய்யலாம், இல்லை அடுப்பங்கரையில் செய்யலாம். அடுப்பங்கரைனா சமையலறையில் செய்யலாம். இதை செஞ்சுட்டு அப்படியே அப்படியே இருக்கட்டும். அந்த அந்த ஜா அந்த அகல் விளக்கு அப்படியே இருக்கட்டும். அது கூட ஒன்று போட்டேன் பார்த்தீங்களா, வெண்கடுகு. அது கூட சேர்க்கறது வெண்கடுகு. இது எல்லாமே என்ன ஆகும்னா நம்ம வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நம்ம நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உண்டு பண்ணும், கடனை அடைய வைக்கும். நம்ம வீட்டில் இருக்க அந்த நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள், நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு எப்போ பாரு ஒரு பிரச்சனை, எப்போ பாரு ஒரு கடன் தொந்தரவு அப்படி இல்லாமல் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த கடனை அடைக்கிறதுக்கு உங்களுக்கு பிராயச்சித்தம் கிடைக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நினச்சி நீங்கள் இதை வீட்டில் கிச்சனில் செய்யுங்க. நல்லது, அந்த கடன் அடைஞ்சி நிம்மதியாக இருப்பீங்க, பணம் பெருகும். கொஞ்சம் கொஞ்சமாக நான் இதை செஞ்சம்மா எனக்கு பணம் பெருகுச்சுமான்னு நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கிங்க பாருங்கள். வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட்.